உலகத்தில் எந்தெந்த நாட்டுக்கிட்ட எவ்வளோ அணுகுண்டு இருக்குதுன்னு பார்க்கலாம் இந்த லிஸ்ட்டில் கடைசியாக ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதே நார்த் கொரியா தான் சின்ன நாடுன்னு நினைக்காதீங்க கிட்டயே நம்மளை மிரள வைக்கிற மாதிரி ஐம்பது அணுகுண்டு இருக்குது எட்டாவது இடத்துல இஸ்ரேல் கையில் தொண்ணூறு அணுகுண்டுகளை வச்சுட்டு அமைதியாக இருக்காங்க ஏழாவது இடத்துல பாகிஸ்தான் மொத்தம் நூற்று எழுபது அணுகுண்டுகள் சும்மா இல்லை ஆறாவது இடத்துல நம்ம இந்தியாவும் இந்த பவர்ஃபுல் லிஸ்ட்ல இருக்குது நம்ம பலம் என்ன தெரியுமா நூற்று எண்பது அணுகுண்டுகள் இப்ப பாருங்க நம்பர் எங்கேயோ போகப் போகுது அஞ்சாவது இடத்துல பிரிட்டன் கைவசம் இருநூற்று இருபத்தந்து அணுகுண்டுகள் வச்சிருக்காங்க அவங்கள தொடர்ந்து நான்காவது இடத்துல பிரான்ஸ் கணக்கு எகிரிக்கிட்டே போகுது அவங்கக்கிட்ட இருநூற்று தொண்ணூறு அணுகுண்டு இருக்கு மூணாவது இடத்துல இருக்கிறது சீனா நம்பர் திடீர்னு டபுள் ஆகுது பாருங்க மொத்தம் அறுநூறு அணுகுண்டு நினைச்சு பார்க்கவே உடம்பு சில்லிடுது இனிமே வர்ற நம்பர் எல்லாம் கேட்டா தலை சுத்திடும் ரெண்டாவது இடத்துல உலகத்தோட பெரிய அண்ணன் அமெரிக்கா அவங்க கிட்ட இருக்கிறது ஒன்று ரெண்டு இல்லை தலை சுற்ற வைக்கும் மூன்றாயிரத்து எழுநூறு அணுகுண்டுகள் அப்போ முதலிடத்துல யாருன்னு தானே கேட்குறீங்க எல்லாரையும் விட உச்சியில் இருக்கிறது ரஷ்யா அவங்க கிட்ட மட்டுமே இருக்கிற மொத்த பலம் நம்பவே முடியாத நான்காயிரத்து முன்னூற்று ஒன்பது அணுகுண்டுகள்